140 கோடி மக்கள் இருக்கிற இந்த மிகப்பெரிய ஒரு நாட்டில் கிட்டத்தட்ட இந்த 11 ஆண்டுகளில் மட்டுமே 27 கோடி மக்களை இந்த 11 ஆண்டுகள் அரசாங்கம் செய்த பல்வேறு திட்டங்கள், நான் ஒவ்வொரு திட்டமாக பின்னாடி வரோம், ஒவ்வொரு திட்டங்கள் மூலியமாக அந்த திட்டங்களினுடைய பயனால் கிட்டத்தட்ட 27 கோடி மக்கள் வறுமை கோட்டிற்கு கீழிருந்து மேலே வந்திருக்கிறாங்க என்பது உலக வங்கியினுடைய டேட்டா அவர்கள் சொல்லுகிறார். இந்தியாவில் 27 கோடி மக்கள் ஏழ்மை நிலையிலிருந்து அவர்கள் அடுத்த நிலைமைக்கு வந்திருக்கிறார்கள்னா இந்த அரசாங்கம் பல்வேறு செய்த திட்டங்கள் மூலியமாக நாம் வந்திருக்கிறோம். அதே போல் நான் சொன்னேன், இந்த டெக்னாலஜியை பற்றி சொல்லும்போது நாம் நாட்டினுடைய டெக்னாலஜியை நாம் இந்த எந்த அளவுக்கு உயர்த்தி இருக்கிறோம் என்பதை இந்த 11 ஆண்டுகளினுடைய ஆட்சியினுடைய சாதனையை ஒரு சின்ன புஸ்தகத்தில் நாம் சொல்லிட முடியாது. அவ்வளோ பெரிய விஷயங்கள் இந்த 11 ஆண்டுகளில் நம்ம செஞ்சுருக்கோம்.